நாட்டின் பிரதமராக modi அவர்கள் மூன்றாவது முறையாக, ஜவஹர்லால் நேருக்கு பிறகு மூன்றாவது முறையாக பதவியேற்கும் ஒரே நபர் modi.
மோடியினுடைய துவக்கமே ஒரு பலவீனமான அரசாக தான் வந்து துவங்கி இருக்கிறது. modi மூன்றாவது முறை பிரதமராக ஏற்றிருக்கிறது. இதை modi கவர்மெண்ட்டுன்னு சொல்ல முடியாது, பிஜேபி கவர்மெண்ட்டுன்னு சொல்ல முடியாது, என்டிஏ கவர்மெண்ட். அப்போ தனக்கு எதிராக அரசியல் இருக்கிறவங்கள சொந்த கட்சியாக இருந்தாலும் அவர்களை கட்டங்கட்டி கார்னர் பண்ணி வந்து ஓரங்கட்டுறது வந்து modi வந்து செஞ்சுட்டு இருக்கிறார். modi தனக்கு யாரெல்லாம் வந்து போட்டியாளர்களாக வருவார்களோ அவர்களையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஓரங்கட்டுறாரு. இப்போ இந்த மாதிரி பிஜேபிக்குள்ளே வந்து ஒரு சலசலப்பு, ஒரு உட்கட்சி மோதல், சண்டை என்பது வந்து எதிர்பார்க்கலாம்.
nirmala seetharam மீண்டும் அமைச்சராகிறார், மீண்டும் நிதித்துறை அமைச்சர்.
nirmala சீதாராமனுக்கு என்ன பிரச்சனைனா, அவங்க பேக்டோர் வழியாக வந்தவங்க. அவங்க வந்து ஆமாம், அதிகாரிகள்கிட்ட கேட்டு தான் அவங்க எல்லாம் முடிவு செய்ய முடியும். சொந்தமாக அவங்களுக்கு வந்து அறிவு கிடையாது. இப்போ nirmala seetharam வந்து ஏன் இந்த எம்பி எலெக்ஷனில் போட்டியிடலைன்னா என்கிட்ட காசு இல்லைன்ட்டாங்க. nirmala seetharam வந்து மீண்டும் நிதியமைச்சராக வந்தால் அதை விட இந்தியாவுக்கு சாபக்கேடு வந்து எதுவும் இல்லை. மோடியும் மோடியினுடைய பிஎம்ஓ, பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ், இவங்க மட்டும்தான் முக்கியமான முடிவுகளை எடுத்து அமல்படுத்துகிறவங்களா இருந்தாங்களே தவிர ஒரு சில அமைச்சர்களின் பெயர்களை தவிர்த்து விட்டு பார்த்தால் யார் எந்த அமைச்சர் என்ன போர்ட்ஃபோலியோ அப்படின்றதே நமக்கு வந்து தெரியாது.
aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் நாதன் அவர்கள். ஐயா வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் நந்தா. நல்லா இருக்கேன்.
நாட்டின் பிரதமராக modi அவர்கள் மூன்றாவது முறையாக, ஜவஹர்லால் நேருக்கு பிறகு மூன்றாவது முறையாக பதவியேற்கும் ஒரே நபர் modi அப்படிங்கிற ஒரு பெருத்த பெயரோட வரலாற்றில் வந்து,
ஆனால் நேரு மெஜாரிட்டி, இவர் மைனாரிட்டி.
ஆமாம், மூன்றாவது முறைக்கு மட்டும் எடுத்துக்கலாம், பதவி ஏற்றிருக்காரு. கூடவே 72 அமைச்சர்களாக பதவியேற்றிருக்காங்க. யாருக்கு என்ன துறை அப்படிங்கிறது கூடிய விரைவில் தெரிஞ்சிடும் நம்பலாம் சார். முதல்ல அந்த பதவி ஏற்பு இதை எப்படி பார்க்குறீங்க? அதில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பெயர்களை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இப்போ modi மூன்றாவது முறை பிரதமராக ஏற்றிருக்கிறது. இதை modi கவர்மெண்ட்டுன்னு சொல்ல முடியாது, பிஜேபி கவர்மெண்ட்டுன்னு சொல்ல முடியாது, என்டிஏ கவர்மெண்ட். இதுவே ஒரு பெரிய அடி. இதையே மோடியால் தாங்கிக்க முடியாது. ஏன்னா அவர் 3 முறை குஜராத்தோட சிஎம்மாக இருந்தார், 2 வாட்டி பிஎம்மாக இருந்தார் மெஜாரிட்டியோட. இப்போ வந்து என்டிஏ கவர்மெண்ட்டினுடைய பிரதமர் அப்படின்னு தான் சொல்லணும். இது என்னுடைய கவர்மெண்ட்டு, மோடியோட கவர்மெண்ட்டு, மோடியோட கேரண்டி. இப்போ கேரண்டின்றது சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமாரும் கொடுக்கணும். அவங்க கேரண்டியில் தான் இது வந்து இந்த கவர்மெண்ட்டு நீடிக்க முடியும். இது இப்படி தான் அவர் பதவியேற்றிருக்காரு. வழக்கம் போல் வந்து சார்க்கு நாட்டினுடைய தலைவர்கள் அவங்கெல்லாம் வந்திருக்காங்க. அப்புறம் தொழிலதிபர்கள் அம்பானி, அதானி, அப்புறம் திரைப்பிரபலங்கள் ரஜினிகாந்த், ஷாருக் கான், இப்படி இவங்களெல்லாம் வச்சு பதவியேற்பு விழா நேற்று நடந்தது. மொத்தம் 72 பேர் வந்து அமைச்சராக வந்து பதவியேற்றிருக்கிறாங்க. இதில் வந்து 61 பேர் பிஜேபியை சார்ந்தவங்க, 11 பேர் வந்து கூட்டணி கட்சி என்டிஏ.
கூட்டணி கட்சி.
இப்போ இந்த ரேஷியோ பார்த்தீங்கன்னா ஒரு 5 பேருக்கு ஒரு மினிஸ்டர் அப்படின்னு பார்த்தா பிஜேபிக்கு அதிகமாகவும் கூட்டணி கட்சிகளுக்கும் குறைவாகவும் இருக்குது. இதில் வந்து அஜித் பவார் காங்கிரஸ் இருக்கு இல்லையா, தேசியவாத காங்கிரஸ், அவங்க முதல் நாளே சண்டை போட்டாங்க. அவங்க எதிர்பார்த்தது cabinet minister, ஆனால் அவங்களுக்கு எம்ஓஎஸ் தான் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னதுனால அவங்க வந்து பதவி ஏற்கலை. இதுவே வந்து முதல் பிள்ளையார் சொல்லி இந்த முரண்பாடு. அப்புறம் கம்யூனிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா 27 மினிஸ்டர்ஸ் ஓபிசி, 10 பேர் வந்து எஸ்சி, 5 பேர் வந்து எஸ்டி, முஸ்லீம் இல்லாத மைனாரிட்டிக்கு வந்து 5. 24 மாநிலங்கள் வந்து ரெப்ரசன்டேஷன் இருக்குது. இதில் 43 மினிஸ்டர்கள் வந்து தேர்ட் டேர்ம் வந்து எம்பி, 5 பேர் வந்து முன்னாள் முதலமைச்சர்கள். இப்போ இதில் வந்து பிஜேபியில் போட்டியிட்ட தொகுதிகளில் ஒரே ஒரு தொகுதி மட்டும் ஒரு முஸ்லீம் வேட்பாளர் நிறுத்தியிருந்தாங்க, அவரும் தோல்வி அடைஞ்சிட்டார். இப்போ நாட்டின் மக்கள் தொகையில் வந்து 14% இருக்கக்கூடிய முஸ்லீம் மக்களுக்கு ஒரு பிரதிநிதித்துவம் கூட வந்து இல்லை. நீங்கள் கேட்கலாம் பிஜேபிகிட்ட இதை எதிர்பார்க்க முடியாதே அப்படின்னு சொல்லி. பிஜேபிகிட்ட எதிர்பார்க்க முடியாது அப்படின்னா என்ன? அப்போ modi வந்து இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் வந்து முஸ்லீம் மக்களை வந்து வந்தேரிகள், அதிக குழந்தை பெற்றுக்கொள்வார்கள், இப்படிலாம் வந்து வெறுப்புணர்வை வந்து தூண்டி விட்டார். கடந்த காலங்கள்லையும் பார்த்தீங்கன்னா முஸ்லீம் ரெப்ரசன்டேஷனே வந்து பிஜேபியில் வந்து இல்லை.
பெருசா இல்லை
அப்போ பிஜேபி பெரும்பாலும் வெற்றி பெற்றதுனால மற்ற கட்சிகள் நிறுத்தியிருந்தால் கூட அவங்க வெற்றி பெறலைன்றதுனால பாராளுமன்றத்திலேயே முஸ்லீம் மக்களுக்கு பிரதிநிதித்துவம் இல்லாமல் வந்து போயிருச்சு. இது வந்து ஒன்று. இதில் வந்து போன வாட்டி போட்டியிட்டதில் வந்து ஒரு 20-25 அமைச்சர்கள் வந்து தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இப்போ அதில் ஸ்மிருதி இரானி, இவங்க அந்த ராஜீவ் சந்திரசேகர், இவங்களுக்கெல்லாம் வந்து அமைச்சர் பதவி வந்து இல்லை. அப்போ புதுமுகங்கள் நிறையா வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதில் வந்து உத்தரப்பிரதேசம் 10, பீகார் வந்து 8, மகாராஷ்டிரா வந்து 6, குஜராத் 5, கர்நாடகா 5, மத்திய பிரதேசம் 5, ராஜஸ்தான் 4, ஜார்க்கண்ட் 4, ஆந்திரா 3, ஹரியானா 3 இப்படி வந்து போகுது. இதில் வந்து தமிழ்நாடு வந்து 1 அப்படின்னு வந்திருக்கு. அது வந்து நம்ம எல் முருகன் வந்து என்ன துறையில் அமைச்சராக இருக்கிறாரு, என்ன வேலை பார்க்குறாரு அப்படின்றது இதுக்கு முன்னாடி நமக்கு தெரியாது, இப்போவும் நமக்கு தெரிய போகிறது இல்லை.
தெரியாது. மத்திய இணையமைச்சர் தானே சார்?
இணையமைச்சர் தான், அவர் தமிழ்நாட்டில் தான் சுற்றிட்டு இருப்பார். அப்போ அவங்களாம் ஒரு டம்மியான ரெப்ரசன்டேஷனாக வந்து கொடுத்துருக்குறாங்க. அப்போ யூபியில் வந்து மத்திய பிரதேசத்தில் 29, குஜராத்தில் வந்து 24, உத்தரப்பிரதேசத்தில் வந்து 40க்கும் குறைவு தான்.
38 இடங்கள் நினைக்கிறேன் சார்.
ஆமாம், அப்படி இருந்தும் உத்தரப்பிரதேசத்துக்கு வந்து அதிகம் கொடுத்துருக்குறாங்க,
கிட்டத்தட்ட 10 அமைச்சர்கள் வந்து உத்தரப்பிரதேசம் இடம்பெறாங்க.
உத்தரப்பிரதேசத்தை வந்து சேர்ந்தவங்க. அப்புறம் வந்து பிஜேபியில் வந்து இவர் சவுகான் இருக்கார் இல்லையா, மத்திய பிரதேசத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர், அவர் வந்து போன அசம்பிளி எலெக்ஷனுக்கு அவர் டிக்கெட்டே லேட்டாக தான் கொடுத்தாங்க, எம்எல்ஏ சீட்டுக்கு.
சீட்டு
ஏன் லேட்டாக கொடுத்தாங்கன்னா அவர் எப்படியாவது ஓரம் கட்டணும், ஒரு ரெண்டாவதோ மூணாவது கட்டத்தில் தான் அவருடைய வேட்பாளர் பட்டியல், அவர் பேரே வேட்பாளர் பட்டியல் வந்து இருந்தது.
இப்போ அவரை வந்து ஓரங்கட்டிட்டாங்க. அப்போ modi தனக்கு யாரெல்லாம் வந்து போட்டியாளர்களாக வருவார்களோ அவர்களையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஆமாம் ஓரங்கட்டுறாரு.
ஒழிச்சு கட்டிடுறாரு.
நீங்கள் வந்து இப்போ குஜராத் எடுத்துக்கிட்டிங்கன்னா இவர் வந்து நம்ம கேசவநாயம் மாதிரி வந்து பிஜேபியினுடைய அமைப்பு செயலாளராக வந்து இருக்கிறாரு. அப்போ பிஜேபியினுடைய முதலமைச்சர் வந்து யாருன்னா சங்கர் சிங் வகேலா. சங்கர் சிங் வகேலா வந்து அப்புறம் கேசுபாய் பட்டேல். இப்போ சங்கர் சிங் வகேலா பற்றி கேசுபாய் பட்டேலில் போடுறது, கேசுபாய் பட்டேலை பற்றி தவறாக வந்து அவர்கிட்ட வந்து சொல்கிறது. இப்போ இவங்க ரெண்டு பேருக்கு வந்து சண்டைகள்லாம் மூட்டி விட்டு அப்போ ரெண்டு பேரும் வந்து தேர்தலில் சரியாக பெர்ஃபார்ம் பண்ணல அப்படின்னு சொல்லி modi யை வந்து கொண்டு வராங்க. இதற்கு அவர் வந்து டெல்லியில் வந்து லாபி பண்ணுறாரு. அப்போ தனக்கு எதிராக அரசியலில் இருக்கிறவங்கள சொந்த கட்சியாக இருந்தாலும் அவர்களை கட்டங்கட்டி கார்னர் பண்ணி வந்து ஓரங்கட்டுறது வந்து modi வந்து செஞ்சிட்ருக்கிறார். இப்போ சௌகான் அப்படி தான் வந்து பண்ணார். ஆனால் என்ன ஆச்சுன்னா பாஜக வெற்றி பெற்ற வேட்பாளர்களையே modi வந்து 116வது இடத்துல இருக்கிறார். எதில்? மார்ஜின் இடைவெளியில்.
ம்.
இவர் சிவராஜ் சிங் சௌகான் வந்து அதிக மார்ஜின் வெற்றி பெற்ற வேட்பாளர்களில் முன்னணியில் வந்து இருக்கிறார். இப்போ அவர் வந்து modi கொண்டு வருவதற்கு காரணம் பிஜேபிக்குள்ள ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருக்கிறது என்பது அது ஒரு அடையாளம்.
ம்.
அதன் பிறகு வந்து நிதின் கட்காரி, நிதின் கட்காரிக்கும் modi க்குமே வந்து ஆகாது.
ஆகாது.
நிதின் கட்காரி வந்து ஆர்எஸ்எஸ்க்கு நெருக்கமானவர். ஆர்எஸ்எஸ்க்கு வந்து ஃபண்டு ரைஸ் பண்ணுறதுக்கு முக்கியமான பிரமுகர் வந்து நிதின் கட்காரி. இப்போ அவரும் வந்து கேபினட்டு இதில் வந்து கொடுத்துருக்குறாங்க. அப்போ பிஜேபிக்குள்ளே வந்து modi விரும்பலைன்னாலும் இவங்களுக்கெல்லாம் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது அப்படின்றத இதை நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம்.
modi யால் அவர் நினச்சதை முழுவதுமாக செயல்படுத்த முடியாத நிலையில தான் இருக்கார். அப்படிதான் எடுத்துக்கணும்.
ஆமாம் ஆமாம், ரெண்டு வகையில், ஒன்று கூட்டணி, அப்புறம் வந்து கட்சிக்குள்ளே வந்து சிறுபான்மை அரசாக இருக்கிறதுனால நீங்கள் மற்ற மற்ற இதெல்லாம் வந்து இது பண்ணணும்.
கட்சிக்குள்ளேயும் அவருக்கான அந்த
இப்போ யோகி ஆதித்யநாத் எடுத்துட்டிங்கன்னா அவர் ரெக்கமெண்ட் பண்ண வேட்பாளர்கள் வந்து நிறைய பேர் யூபியில் போட்டியிடலை, அதனால் அவரு கோச்சிக்கிட்டாருன்னு அப்படி ஒரு கருத்து வந்து சொல்கிறாங்க. இப்போ வந்து அதனாலேயே யோகி ஆதித்யநாத் வந்து தீவிரமாக வேலை செய்யாமல் இருந்திருக்கலாம். அவர் வேலை செஞ்சாலும் அவங்க தொகை போகிறது உறுதி அப்படின்றது ஒன்று தான். இப்போ இந்த மாதிரி பிஜேபிக்குள்ளே வந்து ஒரு சலசலப்பு, ஒரு உட்கட்சி மோதல் சண்டை என்பது வந்து எதிர்பார்க்கலாம். அப்போ இதெல்லாமே நேற்று வந்து நடந்து தெரிய வந்திருக்கு. ஏன் போர்ட்ஃபோலியோ உடனடியாக அறிவிக்கலைன்னு சொன்னால் இன்னும் உள்ளுக்குள்ள பிரச்சனைகள் இருக்குன்றது வந்து அர்த்தம்.
அந்த இழுபறிலாம் இன்னும் போயிட்டு இருக்கு. யாருக்கு எந்த துறைங்கிற ஒரு சண்டை போயிட்டு இருக்குன்னு எடுத்துக்கலாமா சார்?
ஆமாம், கண்டிப்பாக. ஏன்னா இப்போ போர்ட்ஃபோலியோ வந்து இப்போ ஒன்றிய அரசு மூன்றாவது முறையாக வந்து வந்திருக்காங்க என்டிஏ கூட்டணின்னா, அப்போ கூட்டணி கட்சி தலைவர்கள் வந்து முக்கியமான போர்ட்ஃபோலியோ கேட்பாங்க. அப்புறம் பிஜேபிக்குள்ளேயும் வந்து மாநில வாரியாக வந்து அந்த பிரச்சனை வந்து இருக்கும். இப்போ உட்கார்ந்திருந்த வரிசைப்படி பார்த்தீங்கன்னா முதல்ல modi, அப்புறம் வந்து ராஜ்நாத் சிங்கு, அப்புறம் வந்து amith sha, அப்புறம் நிதின் கட்காரி, அப்புறம் வந்து இப்படி இருந்து அந்த வரிசை போகுது.
amith sha,
nirmala seetharam, ஜெய்சங்கர், அப்புறம் குமாரசாமி, இப்படி வந்து போகுது. அப்போ சீனியாரிட்டி பிரகாரம் இருந்தால் கூட amith sha வுக்கு வந்து ஒரு முக்கியமான துறையை வந்து கொடுப்பார். amith sha தான் அவருடைய வலதுகரம்.
அதே உள்துறை அமைச்சரா சார்?
தெரியல.
ஆனால் வந்து தனக்கு நெருக்கமானவர்களுக்கு வந்து முக்கியமான போர்ட்ஃபோலியோ கொடுக்கணும் அப்படின்னு வந்து நினைப்பார்.
ம்.
இவங்க எல்லாருமே வந்து நிதின் கட்காரியை தள்ளிட்டு பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாமே modi க்கு நெருக்க வேண்டியப்பட்டவர்கள் தான். அதனால் அது இன்று மாலைக்குள்ளே நமக்கு வந்து தெரிய வரும். அதனால் வந்து modi வந்து முன்ன மாதிரி தன்னை முன்னிறுத்தி, தன்னுடைய பிம்பத்தை முன்னிறுத்தி இந்த அமைச்சரவையை வந்து கொண்டு போவது என்பது இனிமே வந்து சாத்தியம் இல்லை. இப்போவே வந்து பார்த்திங்கன்னா அக்னிபாத் திட்டம் இருக்கு இல்லையா, அக்னிபாத் திட்டத்தை வந்து மறுபரிசீலனை பண்ணணும் அப்படின்றத வந்து ஐக்கிய ஜனதா தளமும் மற்ற கூட்டணி கட்சிகளும் வந்து சிராக் பஸ்வான்
ஆமாம். அப்போ கூட்டணி கட்சி இப்போ காங்கிரஸ் வந்து அந்த மேனிஃபெஸ்டோலேயே வந்து சொன்னாங்க அக்னிபாத் திட்டத்தை நாங்கள் ரத்து செய்வோங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் சொல்லியிருந்தாங்க,
அப்போ என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளே இப்போ அக்னிபாத் திட்டம் குறித்து பேசுகிறாங்க அப்படின்னாவே ஒரு சின்ன சலசலப்பு ஆரம்பிச்சிருச்சுன்னு தானே எடுத்துக்கணும்.
ஆரம்பிச்சிச்சுன்னு அர்த்தம். ஏன் அப்படின்னா அதனால தான் அது யூபியில் தோக்கிறதுக்கு அது ஒரு முக்கியமான காரணம்.
ஆமாம், அது
அப்போ நிதிஷ்குமாரும் வந்து அதை வந்து எதிர்க்கிறார். பீகாரில் வந்து இளைஞர்களுக்கு வந்து இராணுவத்துக்கு போகிறதுன்றது முக்கியமான ஒரு வேலைவாய்ப்பு.
ஆமாம்.
அப்போ அவரும் வந்து எதிர்க்கிறார். அதனால் மறுபரிசீலனை பண்ணணும், இல்லைன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணணும். எக்ஸ்டென்ஷன் அதாவது 4 வருஷன்றதை 8 வருஷமாக மாக்கணும். இதெல்லாம் வந்து பத்திரிகைகளில் அடிபடக்கூடிய செய்திகள்.
ஆனால் இப்போ அக்னிபாத் திட்டங்கிற ஒன்றை மட்டும் எடுக்காமல் இதுக்கு முன்பு modi அவர்கள் என்னென்னலாம் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தாரோ அல்லது அப்படியே கிடப்பில் போட்டு வச்சிருக்காரோ, இப்போ எக்ஸாம்பிள் ஒரே நாடு ஒரே தேர்தல் இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இப்போ ஒரு கூட்டணி கட்சிகளோடு இருக்கும் பொழுது இதை எப்படி மாநில கட்சிகளாக இருக்கவங்க அங்கீகரிக்க போகிறது இல்லை.
ம்
அப்போ எல்லா திட்டங்களுமே கிடப்பிலிருந்து காணாமல் போயிருன்னு எடுத்துக்கலாமா?
ஆமாம். எப்படின்னா இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு நாடு ஒரு தேர்தல், இதை கண்டிப்பாக வந்து சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமாரோ வந்து ஏற்றுக்க மாட்டாங்க.
ஒத்துக்கோமா?
அப்புறம் வந்து பொது சிவில் சட்டம், பொது சிவில் சட்டம் வந்து அதுவும் 2 பேரும் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க.
ஆமாம்
2 பேருமே வந்து செக்யூலர் தான். சந்திரபாபு நாயுடுலாம் வந்து முஸ்லீம் மக்களில் வந்து பின்தங்கிய பிரிவினருக்கு இடஒதுக்கீடு கொடுக்குறேன்னே சொல்லி தேர்தல் அறிக்கையில் வந்து சொல்லியிருக்கிறாரு.
ஆமாம்.
அப்போ அவங்க இதை வந்து ஏற்றுக்க போகிறதில்ல. அப்போ இந்த திட்டங்களை எல்லாம் modi நினைத்தது போல் வந்து கொண்டு வர முடியாது. 2025 வந்து RSSனுடைய நூற்றாண்டு விழா, அவங்களுடைய நோக்கம் வந்து முன்னாடி என்ன இருந்துச்சுன்னா ஒரு அதிக பெரும்பான்மை வந்து பெற்று அரசியல் சாசனத்தை எல்லாம் திருத்தி கிட்டத்தட்ட இந்து ராஷ்டிரமாக வந்து அறித்து விடுவது என்ற நோக்கத்தில் தான் வந்து இருந்தாங்க. அதுக்காக தான் வந்து இந்த சார்சோ பார் வந்து பேசிக்கிட்டே வந்து இருந்தாங்க. அது வந்து இன்றைக்கி வந்து நிறைவேறவில்லை அப்படின்றது வந்து முக்கியம். அதனால் modi யினுடைய துவக்கமே ஒரு பலவீனமான அரசாக தான் வந்து துவங்கி இருக்கிறது. ரெண்டாவது அவருடைய இயல்பே எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்படி வந்து கூட்டணி கட்சிகளை அனுசரித்து அவர்கள் சொல்லுகின்ற கருத்துக்கள் ஆலோசனைகளை மனதில் வாங்கி கொண்டு செயல்படக்கூடியவர் வந்து இல்லை. நீங்கள் பழைய 10 வருஷம் எடுத்துக்கிட்டீங்கனாலே
அதுக்கு காரணம் அவர் கடந்த 20-24 வருடங்களாக அரசியலில் தனி பெரும்பான்மையோடு இருந்து தனியாக முடிவெடுக்கக்கூடிய அதிகாரத்தில் இருந்து வந்ததே ஒரு காரணமாக பார்க்கலாமா சார்?
அது மட்டும் இல்லை, நீங்கள் இந்த 10 ஆண்டுகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மோடியும் மோடியினுடைய பிஎம்ஓ, பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ், இவங்க மட்டும்தான் முக்கியமான முடிவுகளை எடுத்து அமல்படுத்துகிறவங்களா இருந்தாங்களே தவிர, ஒரு சில அமைச்சர்களின் பெயர்களை தவிர்த்து விட்டு பார்த்தால் யார் எந்த அமைச்சர் என்ன போர்ட்ஃபோலியோ அப்படின்றதே நமக்கு வந்து தெரியாது.
ம்.
இப்போ டிமானிட்டைசேஷனாக இருக்கட்டும், லாக்டவுன் அறிவிச்சதாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து அவர் தனியாக தான் அறிவிக்கிறார்.
ஆமாம்
அமைச்சரவைக்கே தெரியாது. அமைச்சரவையில் வந்து கடைசி நேரத்தில் முடிவு பண்ணிட்டு தான் 500 ரூபா 1000 ரூபா செல்லாதுன்னு வந்து சொல்கிறாரு. அதே மாதிரி லாக்டவுன்லாம் நீங்கள் வந்து முதலமைச்சர்களை வந்து கன்சல்ட் பண்ணிட்டு தான் வந்து அறிவிச்சிருக்கிறோம். ஆனால் தன்னெழுச்சியாக அவரே வந்து அறிவிக்கிறார். இப்படி தான் அவர் வந்து பழக்கப்பட்டிருக்காரு. அப்போ ஒரு சர்வாதிகாரி போல் நடந்து கொள்வதற்கு இந்த பெரும்பான்மையும் பிஜேபி இருக்கிற பிஜேபி கட்சியும் வந்து தன் கட்சிக்குள்ள உட்கட்சி ஜனநாயகம் தேவையில்லை, மோடியை எல்லாம் முடிவு செஞ்சுக்கலான்ற மாதிரி அவங்க வந்து அப்படி அதற்கு உடன்பட்டு போனதெல்லாம் காரணமாக இருக்குது. இப்போ இப்படிப்பட்ட நபர் ஒரு கூட்டணி அரசாங்கத்தில் இணக்கமாக ஆலோசனைகளை இது கொண்டு போவாரா அப்படின்றது ஒரு பிரச்சனை. அப்போ ரெண்டும் இருக்கும். ஒன்று, தன் பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காக கூட்டணி கட்சிகளை வந்து அனுசரித்து போகணும். இன்னொன்று, தன்னுடைய இயல்பு வந்து ஒரு சர்வாதிகாரியாக தான் நம்ம வந்து செயல்பட்டுருக்கிறோம். அப்போ நம்ம முடிவை வந்து அவர்கள் மறுத்து பேசுகிறார்களே. இப்போ உதாரணத்துக்கு இந்த 3 வேளாண் மசோதாக்கள் எடுத்துங்க.
ஆமாம், வேளாண் சட்டங்கள்.
இந்த 3 வேளாண் சட்டங்களை வந்து திரும்ப பெறுங்கன்னு சொல்லி அகாலிதள் வந்து முதல்ல கோரிக்கை விடுத்தாங்க.
ம்
அது பெறவே முடியாது, தேவைன்னா நீ கூட்டணி விட்டு வெளியே போயிரு அப்படின்னு சொன்னாங்க. அகாலிதள் வந்து வெளியே போனாங்க. அதன் பிறகு என்னாச்சு, விவசாயிகள் 1.5 வருஷம் போராடி அதை வந்து திரும்ப பெற வச்சாங்க.
ம் திரும்ப பெற வச்சாங்க.
அப்படிப்பட்ட modi இன்று வந்து கூட்டணி கட்சிகள் வந்து கருத்து மாறுபட்டால் காது கொடுத்து கேட்பாரா அப்படின்றது ஒரு கேள்வி.
கேட்கவில்லை என்றால் கவிழும் தானே ஆட்சி.
ஆமாம், அந்த முரண்பாட்டில் தான் நீங்கள் வந்து ஒன்று தன் பதவியை தக்க வச்சுக்கணுன்றதுனா கேட்கணும்.
உங்களுடைய பிடிவாதத்தை ஒன்று விட்டு கொடுக்கணும், இல்லையா ஆட்சியை கவிழ்த்துட்டு போவோம்.
ஆமாம்
அதுதான் அதுதான்.
ஆமாம், ஆட்சி, ஆமாம், அதுக்கு தயாராக இருக்கணும். ரெண்டாவது, 3ல் 2 பங்கு தேவைப்படக்கூடிய உறுப்பினர்கள் தேவைப்படக்கூடிய சட்ட திருத்தங்கள் எல்லாம் நீங்கள் வந்து செய்ய முடியாது.
ஆமாம்,
ஏன்னா அதுக்கு வந்து உங்கள்கிட்ட வந்து நம்பர்ஸ் இல்லை.
மெஜாரிட்டி இல்லை.
அப்படியே நீங்கள் வந்து கூட்டணி கட்சிகள் எல்லாம் பேசி சரி பண்ணணும், இதெல்லாம் வந்து உங்களுக்கு கண்டிஷனாக இருக்குது. எல்லா வகையிலையும் பார்த்தீங்கன்னா இது modi வந்து ஒரு சிறுபான்மை அரசாகத்தான் இதை வந்து நடத்தி கொண்டு போக முடியும். இது என்டிஏ சர்க்காராக தொடரணும் அப்படின்னு சொன்னால் modi வந்து அடியோட வந்து மாறணும், அவர் ஜனநாயகத்துக்கு வந்து பழகணும். இதெல்லாம் வந்து குதிரைக்கு கொம்பு முளைக்கிற மாதிரி.
இப்போ இக்கட்டான நிலைமையில இருக்கார் modi. மூன்றாவது முறையாக பதவி ஏற்றாலும் கூட நிறைய இக்கட்டான நிலையில இருக்கிறதுன்னு தான் எடுத்துக்க முடியும். அப்படி தானே சார்?
ஆமாம், கண்டிப்பாக. ரெண்டாவது வந்து இன்னும் ஒரு 4 மாதத்தில் 3 மாநில தேர்தல் வந்து வரப்போகுது. அதில் வந்து மகாராஷ்டிரா முக்கியமான மாநிலம். இப்போ இருக்கிற நம்பர்ஸே இப்போ 288 சட்டசபை தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா வந்து இப்போ இருக்கிற எம்பி தேர்தல் ரிசல்ட் படி பார்த்தா 200 தொகுதிக்கு மேலே அதிகம் ஓட்டு வந்து வாங்கியிருக்கிறாங்க. அப்போ மகாராஷ்டிராவில் பின்தங்கி இருக்கிறாங்க.
இப்போ இந்த 3 மாநில தேர்தலில் வந்து இந்தியா கூட்டணி தான் வந்து வெற்றி பெறுவதற்கான சூழல் வந்து தற்போது நிலவுகிறது. அப்போ அது அவங்க அப்படி ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால், இப்படி வர வர இந்தியா கூட்டணியுடைய எம்எல்ஏக்கள் அதிகரித்தாங்கன்னு சொன்னால் நீங்கள் ராஜ்யசபாவில் இவங்களுடைய மெம்பர்ஸ் வந்து அதிகமாகும்.
ஆமாம்.
அப்போ அங்கேயும் வந்து இவங்களுடைய நம்பர்ஸ் வந்து குறையும். அப்போ இதெல்லாமே modi க்கு வந்து நெருக்கடி. அப்போ 2 விஷயம் இருக்குது. ஒன்று, கூட்டணி கட்சி அனுசரித்து வந்து போகணும். வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தல்களில் எப்படியாவது வந்து ஜெயிக்கணும். அப்போ நீங்கள் தோற்று போயிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த modi மேஜிக், modi யினுடைய பிம்பம் என்பது வந்து குறையும். அதன் பிறகு பிஜேபிக்குள்ள சலசலப்பு அல்லது கருத்து வேறுபாடு, உட்கட்சி மோதல் என்பது வந்து வெளியே வந்து தெரிய வரும். இன்றைக்கி வந்து நீங்கள் அண்ணாமலை எதிர்த்து தமிழிசை வந்து வெளிப்படையாக இன்டர்வியூ கொடுக்குறாங்க.
ம்.
இது நாளைக்கு தேசிய அளவில் நடக்கும்.
தேசிய அளவில் எதிரொலிக்குங்கிறீங்க. இப்போ நம்ம இந்த இடத்துல அந்த அமைச்சரவை யார் யாரெல்லாம் அமைச்சரவையில் இடம்பெறுவாங்க போது என்ன பதவிகள்ங்கும்போது சார், nirmala seetharam மீண்டும் அமைச்சராகிறார், மீண்டும் நிதித்துறை அமைச்சர்.
nirmala seetharam வந்து நிதித்துறையை பற்றி அவருக்கு தெரியாதுன்றதை பிடிஆர் பல முறை அம்பலப்படுத்தியிருக்கிறார். இப்போ இவங்க காலத்தில் தான் வந்து பல குளறுபடிகள் வந்து நடந்தது.
சார் இந்த குறுக்கீட்டுக்கு மன்னிக்கும், மற்றவங்களாம் தெரிஞ்சு தான் இருக்காங்களா என்ன அந்த பதவியில் மினிஸ்டரா? இது என்ன நம்ம கனடா கவர்மெண்ட் மாதிரியா இருக்குது?
இது நல்ல கேள்வி. அவங்க வந்து ஆமாம், அதிகாரிகள்கிட்ட கேட்டு தான் அவங்க எல்லாம் முடிவு செய்ய முடியும். சொந்தமாக அவங்களுக்கு வந்து அறிவு கிடையாது. இப்போ nirmala seetharam வந்து ஏன் இந்த எம்பி எலெக்ஷனில் போட்டியிடலைன்னா என்கிட்ட காசு இல்லைன்ட்டாங்க. அப்போ ஏதோ வந்து மற்ற இடங்கள் எல்லாம் பிஜேபி எம்பிக்கள் செலவழித்த மாதிரி இப்போ இந்தியாவிலேயே இல்லை உலகத்திலேயே அதிக பணம் வைத்திருக்கக்கூடிய கட்சி வந்து பிஜேபி தான். இந்த தேர்தலில் மட்டும் அவங்க கிட்டத்தட்ட 60,000 கோடிக்கு மேல் வந்து அவங்க செலவழித்திருக்கிறதா ஒரு கணக்கு சொல்லப்படுகிறது. அப்போ இவ்வளவு பணம் வந்து செலவழித்து இவ்வளவு பிரச்சாரம் இவ்வளோலாம் செய்யும் பொழுது nirmala seetharam என்ன பிரச்சனைனா, அவங்க பேக்டோர் வழியாக வந்தவங்க. ஒரு பிஜேபியினுடைய ஸ்போக்ஸ் பர்சனாக வந்து டிவி டிபேட்லெல்லாம் போய் கலந்துக்கிட்டவங்க. அவங்க நீங்கள் மக்கள் பாராளுமன்ற தேர்தலில் பங்கேற்கணும்னா ஒரு டெம்போவில் ஏறி நிற்கணும், தெருவில் இருக்கிற மக்களெல்லாம் பார்த்து வணக்கம் சொல்லணும், அதுக்கெல்லாம் அவங்க விளையாது. modi வந்து இதெல்லாம் செஞ்சுட்டு ஒரு சர்வாதிகாரியாக அவர் வராருன்னா, இவங்கெல்லாம் அதெல்லாம் செய்யாமலே சர்வாதிகாரி. அவங்க ஒரு ப்ரெஸ் மீட்டாக இருக்கட்டும், அவங்க பேசுகிற பாடி லாங்குவேஜாக இருக்கட்டும், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா
இவங்கெல்லாம் ஏழை மக்களுக்கான அரசியல் செய்கிறவங்க இல்லை, ஏசி ரூமில் அரசியல் செய்கிறவங்க அப்படி எடுத்துக்கலாமா?
ஆமாம், ஏசி ரூமில் அதுவும் பணக்காரர்கள் முதலாளிகளுக்கு அரசியல் பண்ணுறவங்க. அப்போ நீங்கள் சாதாரண ப்ரெஸ் இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்து நம்ம வெள்ள நிவாரண நிதி வந்து கேட்டோம்.
ஆமாம்.
எதில் வந்து கேட்டோம்? நேஷ்னல் டிசாஸ்டர் ஃபண்ட்லேருந்து கொடுங்க அப்படின்னு.
ம்.
இவங்க ஸ்டேட் டிசாஸ்டர் ஃபண்ட்லேருந்து வருடம் வருடம் ஒரு கொடுப்பாங்க.
ம்.
அதை கொடுத்துட்டு அதை செலவு பண்ணீங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. குஜராத்துக்கு வந்து நேஷ்னல் டிசாஸ்டர் ஃபண்ட்லேருந்து 1000 கோடி வந்து கொடுத்துருக்காங்க.
ம்.
அப்போ இங்கே வந்து கொடுக்கல. இதை கேட்டால் வந்து திமிரா வந்து பதில் சொல்கிறாங்க. இந்த மழைநீர் வடிகாலுக்கு 4000 கோடி செலவழிச்சிங்களா, கணக்கு சொல்லுங்கள். இப்போ தமிழக அரசு செலவழிப்பதற்கு வந்து அதுக்கு வந்து சிஏஜி வந்து ஆடிட் பண்ணி அவங்க ரிப்போர்ட் கொடுப்பாங்க. தமிழக அரசு செலவழிக்கிற ஒவ்வொரு காசும் வந்து ஆடிட்டிங்கு உட்பட்டது. இப்போ அது கூட தெரியாமல் வந்து சீதாராமன் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், நேஷ்னல் டிசாஸ்டர் ஃபண்ட்லேருந்து கொடுக்கணும் அப்படின்றது கூட தெரியாமல் இருக்கிறாங்கன்னா, இவங்க நிதியமைச்சரானால் என்ன நடக்கும்? அப்போ வந்து ஜிஎஸ்டியில் எவ்வளோ குளறுபடிகள் நடந்தது. அப்போ இதெல்லாம் பார்க்கும் பொழுது வந்து nirmala seetharam வந்து மீண்டும் நிதியமைச்சராக வந்தால் அதை விட இந்தியாவுக்கு சாபக்கேடு வந்து எதுவும் இல்லை.
இப்போ தமிழிசை சவுந்தரராஜன் தேர்தலில் போட்டியிட்டு தோல்வி அடைகிறாங்க. ஆனால் அவங்களுக்கு பதவியை ஒரு தயக்கத்தோட இல்லை வேணாம் நம்ம தோத்துட்டோமேங்கிற ஒரு எண்ணத்தோட பார்க்குறாங்க. ஆனால் nirmala seetharam தேர்தலில் போட்டியிடலை, கரெக்டாக மாநிலங்களவை உறுப்பினராக செலக்ட் ஆகி அங்கே ராஜ்யசபா எம்பி ஆயிடுறாங்க, அமைச்சர் ஆயிடுறாங்க. அப்படிங்கும் பொழுது எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, இப்போ பிஜேபியிலே பார்த்தீங்கன்னா மற்ற கட்சிகளோட ஒப்பிடும்போது இந்த மாதிரி முன்னாள் பியூரோக்ராட்ஸு, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் படித்தவங்க.
ம்
இப்போ நம்ம தமிழ்நாடு கவர்னர் RN ரவி யார்?
ம்
இப்போ அவருடைய அந்த திமிரு, அலட்சியம், தெனாவட்டெல்லாம் எதுலேருந்து வருது? அவர் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், அண்ணாமலையும் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர். ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் எப்படி ட்ரெயின் ஆகி வந்திருப்பாங்க? அப்போ வந்து சாதாரண மக்களை வந்து அலட்சியமாக வந்து பார்ப்பாங்க. இப்போ நீங்கள் ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஒரு எஸ்ஐயோ ஒரு கான்ஸ்டபிள் முன்னாடி ஒரு சாதாரண மக்கள் இப்படி கையை காமிச்சு பேசிட்டாலே அவங்களுக்கு வந்து கோவம் வந்துடும். அதுவே வந்து ஐபிஎஸ் அப்படி இருந்தால் என்ன ரேஞ்சுக்கு இருப்பாங்க? அப்போ இப்படிப்பட்டவங்கள்லாம் வந்து பிஜேபியில் கணிசமான பேர் இருக்கிறாங்க. இப்போ இந்த போன வாட்டி அந்த VK Singh வந்து இராணுவ தளபதி, அவருக்கு இந்த வாட்டி கேபினெட்டில் வந்து கொடுக்கல. அப்போ இது மாதிரி நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. அப்புறம் nirmala seetharam, ஜெய்சங்கர்லாம் வந்து இப்படி பேக்டோர் வழியாக, இப்போ nirmala seetharam வந்து நீங்கள் சொன்னது போல் தமிழிசை மாதிரி இல்லாமல் கர்நாடகாவில் ராஜ்யசபா எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. ஜெய்சங்கர் வந்து குஜராத்திலேருந்து ராஜ்யசபா எம்பியாக தேர்ந்தெடுக்கப்படுறாரு. அப்போ இவங்களுக்கெல்லாம் வந்து அப்படி கொடுக்குறாங்கன்னு சொன்னால், பிஜேபி வந்து பார்த்திங்கன்னா பெரிய முதலாளிகள், அம்பானி, அதானி, பெரிய பெரிய பணக்காரர்கள், நில பண்ணையார்கள், இவங்களுடைய கட்சியாக தான் வந்து இருக்குது. அவங்களுக்கு சாதாரண மக்களை பற்றி கவலை இல்லை. சாதாரண மக்களை பற்றி அவங்களுக்கு என்ன கவலைன்னா, அந்த மக்கள்கிட்ட வந்து ஒரு மதவெறியை தூண்டி விடணும் அப்படின்றது தான். இப்போ தமிழிசை போன்றவர்கள்லாம் அவங்க ஒரு காங்கிரஸ் குடும்பத்திலும் வந்தவங்க. அப்பா குமரி அனந்தன் வந்து காங்கிரஸில் இருந்தவர். அப்போ இயல்புலேயே வந்து மக்களோட தொடர்பு கொள்ளணுன்ற இதெல்லாம் அவங்களுக்கு வந்து பின்னணியில் இருக்குது. அதனால தான் அவங்க வந்து தேர்தலில் வந்து போட்டிடுறாங்க, இதெல்லாம் வந்து செய்கிறாங்க. கவர்னர் பதவி கொடுத்தா கூட அவங்க சொல்லி பிஜேபி வலியுறுத்தலில் நின்னாங்களா இல்லை அவங்களா வந்து நின்னாங்களா நமக்கு வந்து தெரியலை. ஆனால் நிர்மலா சீதாராமன்லாம் அப்படி முடிவெடுக்கக்கூடிய ஒரு உரிமையை தான் அவங்களுக்கு கொடுத்து வச்சுருக்காங்க. எலெக்ஷன் இல்லைன்னா இல்லை நான் நிற்க மாட்டேன், எனக்கு கொடுத்தா இப்படி கொடுங்க அப்படின்னு டிமாண்ட் பண்ணுற இடத்துல வந்து இருக்கிறாங்க. அப்போ modi யை சுற்றி இந்த மாதிரி கூட்டம் தான் இருக்குது அப்படின்றத நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம்.
அது சில நேரங்களில் ஆபத்தில் கூட முடியும் சார். அது அவர் modi க்கும் தெரியும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
நேரம் கொடுத்ததற்கு நன்றி சார்.
வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.